அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஆருயிர் நண்பர் திரு திருநாவுக்கரசு, நீங்கள் செல்லமாக அழைக்கும் மாப்பிள்ளை, உங்களுக்காக எழுதிய சில வாசகங்களை, கவிதையை இங்கு நான் உங்களுக்கு எடுத்து சொல்கின்றேன். இது முழுவதும் திருநாவுக்கரசு அவர்கள் எழுதியது. அனைவருக்கும் வணக்கம். அன்பு நண்பர் நாகை நாதனே, குறுநாவல் பொதி எனும் நூல் வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என வாழ்த்தி வரவேற்கின்றோம். அருமை நண்பரே திரு நாதன் அவர்களே, நீங்கள் இயற்றிய இந்த பொதி என்னும் நூல், அதில் நீங்கள் வார்த்தைகளை கோர்த்து கட்டியிருக்கிறீர்கள். அதில் சில வார்த்தைகளை இங்கு நான் சொல்கின்றேன். கஞ்சமில்லா அழகு, திருவொளி நாயகன், உமிழ் சுடர் ஒளி என்பவை புத்தம் புதிய சொற்கள். இதுவரை நாங்கள் இதனை கேட்டதில்லை, இப்போதுதான் கேட்கின்றோம். இந்த புத்தகம் பொதி என்னும் நூல் நீங்கள் நன்கு சிந்தித்து எழுதியிருப்பதை நாங்கள் உணர்கின்றோம். அருமை நண்பரே, இது திருநாவுக்கரசு அவர்கள் உங்களுக்கு கூறுகிறார். திரு நாதன் அவர்களே, நெஞ்சத்தில் உறுதி கொண்டவரே, நேர்கொண்ட பார்வை பெற்றவரே, புத்தியில் தெளிவு உடையவரே திரு நாதன் அவர்களே, உலகம் போற்றும் அறிவு உங்களுக்கு, அன்பு உள்ளம் கொண்டவரே, அம்பு போல் கூர்மை அமைதியில் ஓர் உண்மை, அன்பு போல் கூர்மை அமைதியில் ஓர் உண்மை கொண்டவரே, நெஞ்சத்தில் உறுதி கொண்டவரே, நேர்கொண்ட பார்வை பெற்றவரே, புத்தியில் தெளிவு உடையவரே, உலகம் போற்றும் அறிவு கொண்டவரே, அம்பு போல் கூர்மை அமைதியில் ஓர் உண்மை கொண்டவரே, அறிவு பொங்கும் தமிழ்மொழியை நன்கு கற்றவரே, அறிவு பொங்கும் தமிழ்மொழியை நன்கு கற்றவரே, அன்பு பொங்கும் விழிக்கு சொந்தமானவரே, உங்கள் அன்பிற்கு நாங்கள் அடிமை. திரு நாகைநாதன் அவர்களே, வாழ்க வாழ்க, பல்லாண்டு வாழ்க, வளர்க. உங்களுடைய இலக்கிய தொண்டு, உங்கள் இலக்கிய பணி மேலும் சிறக்க அன்புடன் வாழ்த்துகிறோம். வாழ்க வாழ்க, உங்கள் குடும்பம் வாழ்க, உங்கள் பேர குழந்தைகள், உங்கள் மகன் மகள், உங்கள் குடும்பம் அனைவரும் வாழ்க. உங்கள் அன்பு நண்பர் திருநாவுக்கரசு, அவருடைய துணைவியார் உமா மகேஸ்வரி அவர்கள். நன்றி. முதல்ல அதை போத்திட்டு இல்லை, போத்தி இல்லை, அது வாங்க, எல்லாரும் கிளாப் பண்ணுங்க.
மாமா, மாமா, உங்களுக்கு ஒரு நினைவு பரிசு, உங்களுக்கு ஒரு நினைவு பரிசு தருகிறாங்க. அந்த போ, நீ போய். மிக்க நன்றி ஐயா. மாமா பேசுறீங்களா? என் நண்பர் சும்மா ஒரு 3 நிமிஷம்.
வாழ்க வளமுடன்,
எவ்வளோ வருஷமா அவரை தெரியும், என் நண்பர் பேர் அவர் மதிக்காதீங்க.
வாழ்க வளமுடன். அன்பு நண்பர் நாதன் 48 ஆண்டு காலமாக எனக்கு நண்பர், நெருங்கிய நண்பர். நெருங்கிய நண்பர் மட்டும் இல்லை, அவர் என்னுடைய
உடன் பிறந்த சகோதரர்.
மாப்பிள்ளை. ஏன்னா என் மனைவிக்கு அவன் அண்ணன். யார் சொந்த அவனுக்கு இல்லை, சொல்ல வார்த்தை இல்லை. அந்த அளவுக்கு அவன் நானும் 48 ஆண்டுகளாக அவங்களோட இருந்திருக்கேன். அவன் சின்ன வயதில் நான் அதாவது 72லேருந்து அவங்களோட பழக்கம், 1972லேருந்து. அப்பொழுதே சிறு நாவல்கள் சொல்கிறது, பழைய காலத்தினுடைய பழமொழிகள் எல்லாம் சொல்லி எங்களெல்லாம் சிரித்து சிரிப்பூட்டி இவங்களோட இருந்தால் அந்த டைம் போகிறதே தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு மன நிறைவோடு அவனோட நான் என் 48 ஆண்டு காலமாக இருந்திருக்கேன். என் மனைவியை யாரும் இல்லாமல் அடுத்து சகோதரன் இல்லை, ஆனால் அவன் தான் சகோதரன். எனக்கு ஆப்ரேஷன் நடந்தப்போ அவன் சொன்னான், என் உயிர் போனால் போதுடா, நீ நல்லா இருக்கணும்டா அப்படின்னு கட்டி பிடிச்சி சொன்னவன். மறக்க முடியாது வாழ்க்கையில் என்னைக்கு. அன்பு நண்பன் அவன். புத்தகம் எழுதியிருக்கான். சின்ன வயதில் இதை விட நிறைய நாவல் எழுதியிருக்கான், நிறைய கவிதைகள் எழுதியிருக்கிறான், நிறைய ஓவியம் வரைஞ்சிருக்கான். அவனுக்கு தெரியாத கலைகளே இல்லை, அனைத்து கதைகளும் இருக்குது. ஏன்னா எங்களை வளர்த்தி விட்ட ஒரு பெரிய குரு. அவர் இப்படி தாண்டா வாழணும், நீ இப்படி தாண்டா இருக்கணும், உனக்கு இந்த எல்லை, உன் குடும்பத்துக்கு உன் மனைவிக்கு இந்த எல்லை, அந்த மாதிரி எல்லை வகுத்து கொடுத்தவர் அவர். அவர் தான் எங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி யூனிஃபார்ம் மாதிரி எங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சஃபாரி போட்டு கொடுத்தது அவர் தான். 1972ல் ஒழுக்கம் எப்படின்னு கற்றுக் கொடுத்தது அவர் தான். அன்னையிலேருந்து அவன் உண்மை, நேர்மை, சத்தியம் இதுக்காக தான் அவன் வாழ்ந்தவன். அது வரைக்கும் பொய் பேச மாட்டான், உண்மையைத்தான் பேசுவான். சத்திய வாக்கு, யாருக்கு எப்படி எது சொன்னாலும் அது நடக்கு. அந்த மாதிரி உண்மையாக நடந்தவன் எங்களையெல்லாம் வளர்த்தி எங்களை எல்லாம் இப்படி தாண்டா இருக்கணும், இப்படி தாண்டா வரணும் அப்படிங்கிற ஒரு முறையை கொண்டு வந்தவன் என் அன்பு நண்பன் நாதன் அவன் தான். அதே போல் கமலாவும் அப்படி தான். இவனுக்கு வந்து எவ்வளோ ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டாக இருக்குமோ. என்னுடைய 2 மகனுக்கு திருமணத்தை வந்து அந்த ஆதியில் அந்த பத்திரிகையில் இருந்து அந்த கடைசி வரைக்கும் நடத்தி கொடுத்தவன் என்னுடைய நண்பன் நாதன் தான். எவ்வளவோ பேர் இருந்தாலும் கூட 48 ஆண்டு காலமாக ஒரே உறவாக, ஒரே உண்மையாக, ஒரே பிளேட்டில் சாப்பிட்டவங்க நாங்கள் 2 பேரும். சின்ன வயசில் பயங்கர கஷ்டப்பட்டோம். சைக்கிள் தான் இருக்குது, சைக்கிள் கூட இருக்காது, அது ஓட்ட வண்டி சைக்கிள் தான் ஓடிட்டு இருப்போம். அப்படி ஓடி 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 கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 30 கிலோமீட்டர் சைக்கிளை சுற்றுவோம். அப்படி சுற்றி வந்து படிப்படியாக படிப்படியாக முன்னேறி பல கோடிகளை சம்பாரித்து, அவனும் இன்ஜினியர், நானும் இன்ஜினியர், அவனை கொடுத்தா பெற்ற மகன் அவனும் ஒரு இன்ஜினியர், மகள் ஒரு டாக்டர், அப்படி ஒரு பேர் வாங்கி குடும்பத்தை ஒரு சிறப்பாக ஒரு பல்கலைக்கழகமாக கொண்டு வந்தவன். ஏன்னா அவன் வந்து ஒழுக்குமுறையோடு இருந்ததுனால தான் அந்த சின்ன நிலையிலிருந்து பெரிய நிலைக்கு வந்து இன்னைக்கு பொதி அப்படிங்கிற ஒரு புக்கையும் எழுதி இந்த வரக்கூடிய மக்கள் சமுதாயத்துக்கு வரக்கூடிய, அதாவது இளைஞர்களுக்கு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு வழிமுறை வகுத்து கொடுத்தவர் ஐயா எல்லாம் சொன்னார், நாங்கள்லாம் கேட்டோம். அதுக்காக நாதனுக்கு என்னுடைய மாப்பிள்ளைக்கு வந்து நன்றியை சொல்லி இன்னும் மென்மேலும் அவன் வந்து பல புத்தகங்கள் எழுதி இந்த சமுதாயத்துக்காக வந்து நல்லது செய்யணும்னு கேட்டு அவனை வாழ்த்தி அவனை, ஏன்னா 2 பேரும் ஒரே வயசு தான், என்னை விட 6 மாதம் என் சின்னவன் தான் இருந்தாலும் பாருங்கள், திருமணம் வந்து ஒரு மாதம் கமலாவுக்கு, அடுத்த மாதம் எனக்கு பொண்ணு பார்த்தது இவன் தான். இப்படி தாண்டா இருக்கணும்னு சொல்லி கொடுத்தவன் இவன் தான். வாழ்க்கையில் இப்படி தாண்டா இருக்கணும்னு வகுத்து கொடுத்தவன் அவன் தான். அந்த மாதிரி இவனோட சொல்படி தான் இன்ன வரைக்கும் நான் வந்ததுனால தான் நானும் முன்னேறிக்கிறேன். அதனால் இந்த நாளை மறக்க முடியாது. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நல்லா இருக்கணும். இன்னும் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு எல்லா வளங்களும் பெற்று வளமோடு வாழ வேண்டும். வாழ்க வளமுடன். மன்னிச்சுங்க, டைம் அதிகமாக ஆனதுனால எனக்கு கொடுத்த டைம் 2 நிமிஷம் தான். அதனால் இதாக இருக்கு.
நன்றி திருநாவுக்கரசு அங்கிள். உங்களுடைய அப்பா கூட இருந்த எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணதுக்காக மிகவும் நன்றி. Thank you. அடுத்ததாக வாழ்த்துக்கள் கூற திரு சக்திவேல் அவர்களை அழைக்கிறேன், தமிழக காவல்துறை.